இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எந்த உலகம், எந்த உலகம். எங்கப்பா?
பல கலர்ல இருக்கு, வானவில் மாதிரியே. ஆமா, என்ன
ஏண்டா எங்க கட்சி கொடியில சட்டை கேக்குது?
ஏண்டா எங்க கொடிதான் உனக்கு கிடைச்சதா? எங்க கட்சி கொடியில சட்டை தச்சு போடுற அளவுக்கு நீ என்ன பெரிய பிஸ்தாவா? இதெல்லாம் பாக்குறாங்க.
ஆமாக்கா.
சீ, கருமம் பிடிச்சவன போடா. சீ போடா.
உரசுவா வர.
ஏய் அடிங்க. போடுறதுக்கு சட்டை இல்ல, சும்மா பறந்துட்டு இருந்துச்சு, அதான் தச்சு போட்டேன். பெருசா பேச வந்துட்டானுங்க. நாங்க உங்க கொடி.
ஆண்டாள் அட்ரஸ் கேட்கணுமே, யாருக்கிட்ட கேட்கறது? எல்லா பயிலுமே எரிசாரையும் காய்ச்சனவ மாதிரி இருக்கேன், கேட்கலாமா? ஆ, அவன் கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி இருக்கான், அவன்கிட்ட கேட்போம். ஏப்பா ஆண்டாள் வீடு எங்க?
என்னடா சொன்ன?
ஏப்பா நான் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்?
அழுக்குதுடா.
எதுக்குப்பா நெத்தில அடிச்சேன்?
கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கான்னு சொல்றா.
அக்காயா? சரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆ, கோடம்பாக்கம் ஆண்டாள் அக்கா வீடுங்க.
அது ஓபன் the கம்பு.
கொசு கடிக்குது.
எல்லாரும் ஓவர் அடிக்குது. ஆமாடா, அன்னைக்கு கூசுனா.
என்னடா வேணும்? சத்தமா சொல்றா.
கோடம்பாக்கம் ஆண்டாளக்கா வீடுக்கு அட்ரஸ் கேட்கறதுக்கு அறிவாள் எடுக்கிறது அராஜகம் இல்லையா? கோடம்பாக்கம் ஆண்டாளக்கா டெய்லரிங் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வச்சிருக்கா.
90.
போலர் இந்த பக்கம் ரஜினிகாந்த், இந்த பக்கம் கமலஹாசன் மாதிரி வைங்கோ.
40க்கு 4 கம்மிடா.
அப்ப 37.
77டா.
எதுக்கு இந்த அளவெடுக்கிறது வெயிட் பார்க்கறதில்ல?
திரும்பி வரலன்னா உனக்கு பொட்டி செய்யறதுக்கு தான்.
இந்த குருவாயூரப்பா எக்கு தப்பா மாட்டிக்கிட்ட போல் இருக்க, பேசாம இப்படி திரும்பி ஓடி போடலாமா?
அப்படியெல்லாம் உன்னால ஓட முடியாது.
நம்மளும் மனசுல நினைக்கிறது இவனுக்கு எப்படி தெரியுது?
நீ மனசுக்குள்ள நினைக்கிறது வெளியே கேக்குதுடா கூமுட்ட.
நமக்கு கேக்குதா பாப்போம்.
போடா.
எதுக்கு குறுக்கு குச்சி விடுற?
ஸ்டடியா இருக்கியான்னு பார்த்தேன். போ போ.
அக்கா விட்டுருங்க, வேணாம் அக்கா. அக்கா இனிமே யாரையும் அடிக்க மாட்டேங்க அக்கா. அக்கா வேணாக்கா, விட்டுருங்க அக்கா. அக்கா அக்கா வலி தாங்க முடியலக்கா.
ஏய் வாடாண்ணா,
அக்கா அக்கா விட்டுருக்கா, வேணாக்கா அக்கா விட்டுருங்கக்கா. அக்கா அக்கா நீங்களா அக்கா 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 உலகத்துல உள்ளவங்க எல்லாருமே எனக்கு அக்கா தாங்க.
வா வா வாடாண்ணா.
இனிமே நான் யாரையும் இடிக்க மாட்டேன் அக்கா. அக்கா விட்டுருங்க அக்கா, அடிக்காதீங்க அக்கா.
என்னது அக்காவா?
அக்கா அக்கா காலை புடிச்சு கூட கெஞ்சி கேட்குறேன்க்கா.
இடிக்கும் போது தெரியலையா நான் உனக்கு அக்கான்னு?
அக்கா அக்கா அடிக்காதீங்க அக்கா, வலி தாங்க முடியலக்கா.
ஒண்ணு
அக்கா அக்கா அடிக்காதீங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் அக்கா.
ஊர்ல இருக்க பொம்பளைங்களுக்கெல்லாம் அக்கா தான் பாதுகாப்பு.
வேணாக்கா
அப்பதான் சொன்னேன். அக்கா மேல இடிக்கிறியா?
அக்காவை எவன் அட்டாக் பண்ண நினைக்கிறானோ அவனுக்குலாம் இதான்டா கதி.
உனக்கு பொட்டி ரெடி.
நாயர் கெட்டப்புல போயா சங்குதான். Getup change.
பசிக்குது. எனக்கு பசிக்குது, வாங்கி கொடு.